கல்வி தகுதிக்கு ஏற்றாற்போல் அப்ப ஒரு கிராம உதவியாளர் கிராம உதவியாளர் தான் நீங்க போடுவீங்களா? அப்ப டெப்டி கலெக்டர் தான் டெப்டி கலெக்டர் போடுவீங்களா? சொல்லுங்க. இது எப்படி எனக்கு ஒண்ணும் புரியல. எங்கால வந்து village assistant, RC, DT, tahsildar அந்த லெவல்ல இருக்காங்க நம்ம ஆளுங்க எல்லாம். இப்போ இதெல்லாம் போட்டு எத்தனை வருஷமா போட்டுருக்காங்க? மாண்புமிகு முன்னாள் தமிழக முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர் பீரியட்ல இருந்து இது நடந்திருக்குது. இதுதான் உடைய சங்கத்துக்கு விதிமுறை. ஆனா அரசு சொல்லிட்டு 2023ல இந்த ஜியோ போட்டு நிறுத்துது. இதெல்லாம் தெரியாத பண்ண ஒரு அரசு அதிகாரிகள், IAS இதெல்லாம் தெரியாத பண்ணிட்டாங்க, இது உங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு போன வாரம் 10 நாளுக்கு முன்னாடி, 20 நாளுக்கு முன்னாடி போய் பார்க்குறோம். அப்பதான் இந்த போராட்டத்தை அறிவிக்கிறோம். பார்க்கும்போது வருவாய் நிர்வாக ஆணையரும் இணை ஆணையரும் ஓப்பனா சொல்லிட்டாரு, சார் உங்களுக்கு வந்து வில்லேஜ் அசிஸ்டன்ட் தான் வில்லேஜ் தான் கொடுக்க முடியாது சார். ஐயா அது மாதிரி இந்த ஜியோ போட்டீங்க, ரொம்ப நன்றி ஐயாவுக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்காக வந்த அசோசியேஷன்ல. ஆகையால் ஐயா அவர்களுக்கு வந்து நன்றி, இந்த தமிழ்நாடு கிராம சங்கத்தின் சார்பாக என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன் ஐயா, நீங்க போட்ட ஜியோக்கு. ஆனா அதுல சின்ன குளறுபடி ஐயா, என்ன சொல்லுங்க பாக்கலாம். ஐயா ஜியோல வந்து கல்வி தகுதி ஏற்றாற்போல நீங்க ஜியோ இல்ல அப்படின்னு சொல்றோம். அவர் உடனே ரிப்ளை கொடுக்குறாரு, நான் கல்வி தகுதிக்கு ஏற்றார் போல் தான் உங்களுக்கு கொடுக்க சொல்லி இங்க இருந்து ஃபைல் அனுப்பிச்சேன். மாண்புமிகு நிதித்துறை உங்களுக்கு பணியே கொடுக்கக்கூடாது என்று சொல்லுகிறது. ஆகையால் நீங்கள் நிதி அமைச்சரை தான் கேட்க வேண்டும் என்று சொன்னார். உடனே நிதி அமைச்சரை போய் சென்றுதான் அவர் ஒண்ணுமே காது கொடுத்து கேட்கிற பேர்ல இல்ல, இது வந்து ரூலே இல்ல சார், ஏற்கனவே போட்டது எப்படி இது ரூலே இல்லை. உடனே இந்த விஷயத்தை நாங்கள் அரசு செயலாளரிடம் தெரிவித்துள்ளோம். ஆகையால் அவர்கள் நான் பேசுகிறேன் மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு எடுத்து போயிட்டோம். ஆகையால் தயவுசெய்து நாங்கள் போராடுவோம் நிச்சயம், ஆனால் நீங்கள் கல்வி தகுதியை ஏற்ற போல் எங்களுக்கு பணி வழங்க வேண்டும் என்பதை அதையும் நான் இந்த நேரத்தில் குறிப்பிடுகிறேன். ஆகையால் நாங்கள் நான்காம் நிலை பெறும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இனி வரும் காலங்களில் போராட்டமாக தான் இருக்கும் இந்த சங்கம், தமிழ்நாடு கிராம அதிகாரிகள் கூட்டமைப்பு சங்கம் அனைத்தும் போராடும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறேன். அடுத்தபடியாக புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த என்பது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சென்னை விழுப்புரத்தில் தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தார். ஐயா கொடுத்தாரு. அவர் எப்பெல்லாம் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு டெய்லி நான் டிவி முன்னாடி உட்காந்து உங்களுக்காக பார்த்து பார்த்து எனக்கு செய்தி சாக்கிய முடியல. இந்த செய்தியும் அவர்கிட்ட அந்த லெட்டர் பேர்ல கொடுத்தாச்சு, கொடுப்பாரு. ஆகையால் வந்து நம்ம விரைவில் புதிய பழைய பென்ஷன் திட்டத்தை அடைவேன் என்று சொல்ல இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் தமிழ்நாடு கிராம என்றென்றும் ஓயாது. நீங்கள் இருக்கும் வரை இந்த போராட்டமும் கண்டிப்பாக இதுவும் நம்ம வெற்றி பெறுவோம். 2026 அன்று நமக்கு வந்து பே கமிஷன் போன 10 ஆண்டுக்கு முன்னாடி பே கமிஷன்ல நான் போய் இங்கதான் வச்சாங்க, பீச்சில் போய் பார்த்தேன், பேசினேன். அதுலயே வந்து ஒரு சில ஆள்லாம் போட்டாங்க. அந்த போட்டுக்கிற கமிஷன் வந்து நம்ம அது என்னன்னு தெரியல, நல்லா பாருங்க. வேலை பார்க்கறது ஃபுல்லா கிராம உதவியாளருங்க. நம்ம ஆளு இன்னைக்கு ஃபுல்லா சர்டிபிகேட் போறதுல இருந்து எல்லாம் சிறப்பா வேலை பார்க்கறான். கிராம உதவியாளருடைய பணியை கிராம நிர்வாக அலுவலர்களே அதிகமா வேலை பார்க்கறாங்க. பாக்குறீங்களா இல்லையா? ஆனால் நமக்கு செவி சாய்க்க முடியாது. இந்த அரசு நம்மளை வந்து செவி சாய்க்க முடியாது. காரணம் நம்முடைய கட்டமைப்பு இல்லை. காரணம் நம் கட்டமைப்பு இல்லை. நான் வந்து ஒரு ஒற்றுமையை கையாண்டால் ஒரு போராட்டம் கிட்டத்தட்ட நம்ம களத்துல எவ்வளவு பேர் இருக்கிறோம்னா 12,000 பேர் இருக்கிறோம். நான் வந்து இந்த சங்கம் இன்னும் இந்த நேரத்துல நான் சொல்ல, தயவுசெய்து நான் வந்து இந்த சங்கம் அந்த சங்கம் இது வரைக்கும் எந்த சங்கமும் பார்க்க, தமிழ்நாடு கிராம உதவியாளர்கள் சங்கம். இந்த செங்கல்பட்டுல கிராம உதவியாளர்களுக்கு இறந்தார் என்று செய்தி கேட்டு உடனே என் தோழர்களை கலந்து கொள்ளுங்கள் என்று சொன்னேன். அவர்கள் நம்ம சங்கம் இல்லை, இந்த சங்கம் இல்லை, உங்களுக்காக நான் மேலும் மேலும் உயிரே கொடுப்பேன் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையால் உங்களுடைய ஒற்றுமை எனக்கு ரொம்ப தேவை. நல்லா புரிஞ்சுக்க. உங்களுடைய ஒற்றுமை இருந்தால் உங்களுக்கு இன்னும் ஒரு இந்த தேர்தல் வாக்குறுதி நேரத்துக்குள்ள நான்காம் நிலைக்கான கோப்புகள் தயார் செய்வோம் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையால் தயவுசெய்து.